Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா டேமேஜ் சாரி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டேமேஜ் தான். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, இன்றைக்கி கொண்டு வந்தாச்சுங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க்லேயே மீனா ஒர்க் சாரி. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரி தாங்க, ரெண்டு சாரி கண்டிப்பாக கிடைக்காது. நாங்கள் என்னன்றதை உங்களுக்கு காமிக்கிறோம். எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே மாதிரியே அமௌண்ட் போட்டு உடனே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பார்சல் பேக்கிங் போட்டுருவோம். டிலே ஆனிச்சுன்னா மற்ற கஸ்டமர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவோங்க. அதனால் கொஞ்சம் குயிக்காக பார்த்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா டேமேஜ்னு கூட சொல்ல முடியாதுங்க. இந்த சாரீ என்னன்றதை காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு dark maroon colour saree, Meena work saree. முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மீனா ஒர்க் ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். இதில் என்னன்னாக்கா இந்த குட்டி குட்டி மீனா ஒர்க் வந்துருங்க. இதில் என்னன்னாக்கா முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கோடையே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். சில்வர் ஜரிகை, காப்பர் ஜரிகையோட. இதில் என்னன்னாக்கா மிஸ்டேக் இல்லைங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைன் லைனாக இருக்குது பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் மட்டும்தான். இந்த வெளியே விட்ட மாதிரி இருக்கும், வேறு எதுவுமே இல்லை. சாரீ ஆனால் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். Saree full and full fresh piece தாங்க. இந்த முந்தி ப்ளவுஸு, அதாவது முந்தியில் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு வீடியோவில், இந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி வேறு இதில் அதுவுமே டிசைன் மாதிரி தாங்க இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லைனுக்கு லைன் இந்த மாதிரி சில்வர் காப்பரோட ஃப்ளவர் டிசைனில் ஜரிகை ஒர்க் வந்துருங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். புட்டா கட்டிங்கோடையே கொண்டு வந்திருக்கோம். எங்கேயுமே மாட்டாது. தாராளமாக நீங்கள் வியர் பண்ணலாம். சாரியுமே சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே தாராளமாக வியர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தாங்க கிடைக்கும். ஃபோன் கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஃபோன் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் அட்டன் பண்ண மாட்டோம். வாட்ஸ்அப்லேயே நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டிங்கன்னா உடனே நாங்கள் வந்து பார்சல் பேக்கிங் போட்டுருவோம். உங்களுக்கு காட்டுறதுல எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு சாரீ அவைலபிள் நாங்கள் சொன்ன வாட்டி நீங்கள் வந்து அட்ரஸ் அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பி விட்ருவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டிங்கனாக்கா ஸ்க்ரீன்ஷாட்டு டக்குன்னு அனுப்பி விட்டுருங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரியும். டக்குன்னு அனுப்பி விட்டிங்கன்னா நாங்கள் வந்து பார்சல் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி சாரீ எடுத்து வைங்கன்னுலாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக நாங்கள் எடுத்து வைக்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் பார்த்து குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெந்தய கலரில் டபுள் ஷேடிங் சாரீ. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை கலரில் மீனா ஒர்க்கோடையே வந்துடும், ஜரிகை ஒர்க்கு.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க் வரும், காப்பர் ஜரிகை ஒர்க் வரும் மீனா ஒர்க்கோட. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இதில் நான் காட்டுற சாரீஸில் எல்லாமே சேம் அதே தான், மிஸ்டேக்லாம் இல்லை. சேம் அந்த வெளிர் விட்ட மாதிரி தான் இருக்கும். அதுவுமே ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸில் மட்டும்தாங்க இருக்கும். Saree full and full fresh piece தான். அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். Saree full and full லைனுக்கு லைன் உங்களுக்கு இந்த மீனா ஒர்க் ஜரிகை க்ரீன் காப்பர் ப்ளஸ் காப்பர் ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இது நீங்கள் வாங்கி வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபோன் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ண மாட்டோங்க. அதனால் ஃபோன் கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்த உடனே எந்த saree வேணுமோ டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லைட் பிங்க் கலர் சாரீங்க. நான் காட்டுற சாரீஸில் எல்லாமே சேம் அதே ப்ராப்ளம் தான், வேறு எதுவுமே இல்லை. Saree full and full fresh piece தான். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும் உங்களுக்கு க்ரீன் கலரில். ப்ளவுஸும் க்ரீன் கலர்லேயே வந்துருங்க. இந்த வெளிர் விட்ட மாதிரி இருக்கிறது தாங்க, வேறு எதுவுமே இல்லை. இது மிஸ்டேக்குன்னு கூட சொல்ல முடியாது. Saree full and full fresh piece தாங்க. Saree full and full சூப்பராக இருக்கும். மீனா ஒர்க் டிசைனோடய வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நாங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி தாங்க காமிச்சிருக்கோம். அதனால் நீங்கள் வீடியோவை வந்து பொறுமையாக பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஃபோன் கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டோங்க. நீங்கள் பார்த்துட்டு டப்புன்னு வாட்ஸ்அப்லேயே எதாக இருந்தாலும் மெசேஜ் போடுங்க. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மயில் பச்சை கலர் saree. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. மீனா ஒர்க்கோடைய ஜரிகை ஒர்க்கு முந்தி வந்துடும் க்ரீன் கலரில். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு தான். இதுலேயுமே அதே சேம் தான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி saree full and full பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வாட்ஸ்அப்லேயே நீங்கள் எதாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு கஸ்டமருக்கு ஒரு saree மட்டும்தாங்க. ஆல்ரெடி வாங்கியிருந்த கஸ்டமர் கூட வெயிட் பண்ணுங்கள், அடுத்த தடவையும் நாங்கள் போடுவோம், அதில் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா இது நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுட்டாங்க, கிடைக்கலன்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் விட்டாக்க பரவாயில்ல, அதனால தான் சொல்கிறோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சு கலர் saree.
முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ரீன் கலரில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கோடையே இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. ப்ளவுஸில் அதே சேம் ப்ராப்ளம் தான், வேறு எதுவுமே இல்லை. Saree full and full fresh piece தான். மீனா ஒர்க்கோடையே வந்துடும். ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ மட்டும்தான். பார்க்குறவங்க வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் காட்டும் போது எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பிஸ்கட் கலர் சாரீ. நான் காட்டுறது எல்லாமே சாஃப்ட் சில்க்லேயே மீனா ஒர்க் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கோடையே ஜரிகை ஒர்க் வந்துடும் க்ரீன் கலரில். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டு க்ரீன் கலர்லேயே வந்துடும். இந்த மாதிரி வெளிர் விட்ட மாதிரி இருக்கும். வெளிர் விட்ட மாதிரி தான், வேறு எதுவுமே இல்லைங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. இந்த மாதிரி மீனா ஒர்க் ஜரிகை ஒர்க் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட டேமேஜ் சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து வாங்காதவங்களும் நிறைய பேர் இருக்காங்கங்க. அதனால தான் சொல்கிறோம். ஆல்ரெடி வாங்கினவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த தடவை டேமேஜ் சாரீ வரும்போது வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லைட் க்ரீன் கலர் சாரீ, பிஸ்தா க்ரீன் மாதிரியே இருக்கும் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை கலரில் மீனா ஒர்க்கோடையே வந்துடும். ஜரிகை ஒர்க்கு. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. இதுலேயுமே ப்ளவுஸ் வந்து அந்த சேம் அதே ப்ராப்ளம் தாங்க. மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் தான். இந்த மீனா ஒர்க் ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஒரு சாரீ தாங்க ஒரு கஸ்டமருக்கு கிடைக்கும். ரெண்டு சாரீ கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி ஃபோன் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ண மாட்டோம். நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா லைட் ஆரஞ்சு கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸு க்ரீன் கலரில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும், மீனா ஒர்க்கோட. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் தாங்க. ப்ளவுஸ்லேயும் அதே சேம் ப்ராப்ளம் தான். Saree full and full fresh piece தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும் உங்களுக்கு, மீனா ஒர்க்கோட.
ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் காட்டுற சாரீஸ் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. வேறு சாரீ எல்லாம் எதுவுமே இல்லை. வீடியோவில் என்ன காட்டுறோமோ அது மட்டும்தான் இருக்குது. பார்க்குறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சாரீ வேண்டுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை கலரில் வந்துடும். முந்தி ஜரிகை ஒர்க்கு மீனா ஒர்க்கோடயே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். சேம் அதே ப்ராப்ளம் தான், வேறு எதுவுமே இல்லை. அந்த வெளிர் விட்ட மாதிரி வர்றது தான். Saree full and full fresh piece தான். மீனா ஒர்க்கு ஜரிகை ஒர்க்கையோடய வந்துடும். ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நான் காட்டுறதுல யாருக்கு இந்த சாரீ வேணுமோ அவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாங்கள் அவைலபிள் செக் பண்ணிட்டு கூட சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு green colour saree, dark green. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா மயில் சுமதி கலரில் முந்தி ஜரிகை ஒர்க்கு மீனா ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதே சேம் தான், வெளியில் விட்ட மாதிரி இருக்கும். Saree full and full fresh piece தாங்க, சூப்பராக இருக்கும். மீனா ஒர்க் ஜரிகை ஒர்க்கோடய வந்துடும். ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஃபோன் கால் தயவு செய்து பண்ணாதீங்க. நாங்கள் ஏன் அடிக்கடி சொல்கிறோம்னா, ஃபோன் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற டைம் கிடைக்காது. அதனால தான் சொல்கிறோம். நீங்கள் வாட்ஸ்அப்லேயே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். இது டேமேஜ் கிடையாதுங்க. இது ரெண்டு மட்டும் ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே சேம் ப்ரைஸ் தான், 550 ப்ளஸ் ஷிப்பிங் தான். சாரீ மற்றபடி குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மயில் ஆனந்தா கலர் சாரீ, கோல்டு ஜரிகை ஒர்க் வந்துடும். டிசைனு பார்டர்லேயுமே கோல்டு ஜரி, முந்தியுமே கோல்டு ஜரி. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குங்கும கலரில் இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு லைன் பை லைன் இந்த ஜரிகை வந்துடும். ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. இது ஸ்டாக் கிளியரிங் தான், இது எந்த டேமேஜும் இல்லைங்க. இது ஸ்டாக் கிளியரிங் சாரீ. சாரீ மற்றபடி சூப்பராக இருக்கும். நாட் போட்டே வந்துடும் உங்களுக்கு முந்திக்கு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரீ. இதுவுமே ஸ்டாக் கிளியரிங் சாரீ தாங்க, எந்த டேமேஜும் இல்லை.
இது பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் இருக்கிறது சாரீங்க. கோல்டு ஜரிகையில் உங்களுக்கு புட்டா வந்துடும். புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம். அதனால எங்கேயுமே மாட்டாது. தாராளமாக வாங்கி வியர் பண்ணலாம். எல்லாருமே வியர் பண்ணலாம். சாரீ சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பிங்க் கலரில் முந்தி ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். முந்திக்கு நாட் போட்டே வந்துருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்டே வந்துடும். இதாங்க blouse. Saree full and full line line உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வந்துடும். ஜஸ்ட் 550 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நான் லாஸ்ட்டாக காட்டினது ஸ்டாக் கிளியரிங் சாரீ, நோ டேமேஜுங்க. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, ஃப்ரெஷ் பீஸ்லாம் நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது. நாங்கள் வீடியோ போட்டுட்டு தான் இருப்போம். நீங்கள் அதுலேருந்து பார்த்து டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூட நிறைய ஃப்ரெஷ் பீஸ் அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.